வணக்கம். இன்றைக்கி நம்ம U G T R B geography twenty five important questions பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. U G T R B geography test batch link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஷின், வைல்டு லைஃப் என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? வைல்டு லைஃப் என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? சரியான விடை வில்லியம் ஹார்னாடே. செகண்ட் கொஷின், உலகில் காற்று ஆற்றல் மின்சக்தியை அதிகம் பயன்படுத்தும் கண்டம் எது? உலகில் காற்று ஆற்றல் மின்சக்தியை அதிகம் பயன்படுத்தும் கண்டம் எது? சரியான விடை ஐரோப்பா. தேர்டு கொஷின், பாலைவன முத்து என்று அழைக்கப்படுவது? பாலைவன முத்து என்று அழைக்கப்படுவது? சரியான விடை பாமியரா பாலைவனம். ஃபோர்த் கொஷின், உலக சுனாமி விழிப்புணர்வு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? உலக சுனாமி விழிப்புணர்வு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? சரியான விடை நவம்பர் ஐந்து. ஃபிஃப்த் கொஷின், பத்ரா புலிகள் காப்பகம் எந்த மாநிலத்தில் உள்ளது? பத்ரா புலிகள் காப்பகம் எந்த மாநிலத்தில் உள்ளது? சரியான விடை கர்நாடகா. சிக்ஸ்த் கொஷின், நார்பயிர்களின் அரசன் என்று அழைக்கப்படுவது? நார்பயிர்களின் அரசன் என்று அழைக்கப்படுவது? சரியான விடை பருத்தி. செவன்த் கொஷின், அதிகமான மாங்குரோவ் அல்லது சுந்தரி வகை மரங்கள் காணப்படும் டெல்டா எது? அதிகமான மாங்குரோவ் அல்லது சுந்தரி வகை மரங்கள் காணப்படும் டெல்டா எது? சரியான விடை ஹூக்ளி டெல்டா. எய்த்து கொஷின், அரபிக்கடலின் ராணி என்று அழைக்கப்படும் துறைமுகம் எது? அரபிக்கடலின் ராணி என்று அழைக்கப்படும் துறைமுகம் எது? சரியான விடை கொச்சின் துறைமுகம். நைன்த் கொஷின், கேரளாவின் குழந்தை பாலின விகிதம் என்ன? கேரளாவின் குழந்தை பாலின விகிதம் என்ன? சரியான விடை தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. டென்த் கொஷின், இந்தியாவின் முதல் டால்பின் இனக்குழுமம் எந்த இடத்தில் தொடங்கப்பட்டது? இந்தியாவின் முதல் டால்பின் இனக்குழுமம் எந்த இடத்தில் தொடங்கப்பட்டது? சரியான விடை மேற்கு வங்கம்.
லெவன்த் கொஷின், பெருவெடிப்பு கொள்கை பற்றி முதன் முதலில் விவரித்து கூறியவர் யார்? பெருவெடிப்பு கொள்கை பற்றி முதன் முதலில் விவரித்து கூறியவர் யார்? சரியான விடை ஜார்ஜ் லெமெட்ரி. டுவெல்த் கொஷின், எத்தனை வகையான நஞ்சை நிலங்கள் உள்ளன? எத்தனை வகையான நஞ்சை நிலங்கள் உள்ளன? சரியான விடை மூன்று வகை. தேர்ட்டீன்த் கொஷின், இந்தியா ஒரு பில்லியன் மக்கள் தொகை என்ற இலக்கை அடைந்த ஆண்டு. இந்தியா ஒரு பில்லியன் மக்கள் தொகை என்ற இலக்கை அடைந்த ஆண்டு. சரியான விடை மே பதினொன்று ரெண்டாயிரமாம் ஆண்டு. ஃபோர்டீன்த் கொஷின், மிக குறைந்த பாலின விகிதம் கொண்ட யூனியன் பிரதேசம் எது? மிக குறைந்த பாலின விகிதம் கொண்ட யூனியன் பிரதேசம் எது? சரியான விடை டையூ மற்றும் டாமன். ஃபிஃப்டீன்த் கொஷின், சர்வதேச இயற்கை பேரிடர் குறைப்பு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? சர்வதேச இயற்கை பேரிடர் குறைப்பு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? சரியான விடை அக்டோபர் பதிமூன்று. சிக்ஸ்டீன்த் கொஷின், இந்தியாவில் மிக குறைந்த அளவில் உள்ள காடு எது? இந்தியாவில் மிக குறைந்த அளவில் உள்ள காடு எது? சரியான விடை சதுப்பு நில காடுகள். செவன்டீன்த் கொஷின், புவியின் மையப்பகுதியில் புவியீர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு. புவியின் மையப்பகுதியில் புவியீர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு. சரியான விடை சுழி மதிப்புக்கு சமம். எயிட்டீன்த் கொஷின், நிலவின் எத்தனை சதவீத பகுதி புவியில் எப்போதும் புலப்படுவதில்லை? நிலவின் எத்தனை சதவீத பகுதி புவியில் எப்போதும் புலப்படுவதில்லை? சரியான விடை நாற்பத்தி ஓரு சதவீத பகுதி. நைன்டீன்த் கொஷின், சோன் பள்ளத்தாக்கு உள்ள இடம் எது? சோன் பள்ளத்தாக்கு உள்ள இடம் எது? சரியான விடை மிசோரம். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி, துருவன் அனல் மின் நிலையம் எந்த மாநிலத்தில் உள்ளது? துருவன் அனல் மின் நிலையம் எந்த மாநிலத்தில் உள்ளது? சரியான விடை Gujarat. Question number twenty one, Appalachian மலைத்தொடர் என்பது? அப்பலேச்சியன் மலைத்தொடர் என்பது? சரியான விடை மடிப்பு மலைகள்.
Question number twenty two, உலகின் மிகப்பெரிய பவளத்தொடர் எந்த பெருங்கடலில் உள்ளது? உலகின் மிகப்பெரிய பவளத்தொடர் எந்த பெருங்கடலில் உள்ளது? சரியான விடை பசிபிக் பெருங்கடல். Question number twenty three, graphite வைரமாக மாறுவதற்கு தேவையான வெப்பநிலை. கிராஃபைட் வைரமாக மாறுவதற்கு தேவையான வெப்பநிலை. சரியான விடை மூவாயிரம் degree Celsius. Twenty fourth question, இந்தியாவின் முதல் அணுசக்தி நிலையம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்தியாவின் முதல் அணுசக்தி நிலையம் தொடங்கப்பட்ட ஆண்டு. சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. டுவெண்ட்டி ஃபிஃப்த் கொஷின், நிலப்பரப்பில் இரண்டாவது பெரிய மாநிலம் எது? நிலப்பரப்பில் இரண்டாவது பெரிய மாநிலம் எது? சரியான விடை மகாராஷ்டிரா.